இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அத்தை வந்து சாப்பாடு ரெடியாக இருக்குது, சாப்பிட வாங்க என்று பாக்கியா வந்து கூப்பிட, அதற்கு வந்து ஈஸ்வரி எனக்கு வந்து சாப்பாடு வேணாம், பசிக்கலை அப்படின்னு சொல்கிறார். பிறகு வந்து பாக்கியா நீங்கள் மாத்திரை சாப்பிடணும் என்று சொல்ல, அத்தை வந்து அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, பாக்கியா வந்து கெஞ்சியும் வந்து கூப்பிட்டு அவங்க வந்து சாப்பிட வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிறகு வந்து செல்வி அக்கா என்னக்கா சொன்னாங்க என்று கேட்க, அதற்கு வந்து பாக்கியா சாப்பாடு வேணாமாம் என்று சொல்ல, செல்வி உடனே இதை எதிர்பார்த்து தானே அப்படின்னு சொல்லி, பிறகு வந்து செல்வி கோபி சார் எங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிற வரைக்கும் வந்து அம்மா அப்படி தான் செய்வாங்க என்று சொல்கிறார். உடனே வந்து பாக்கியா நான் அப்படி மட்டும் சொல்லவே மாட்டேன் என்றார். அதுக்கு பிறகு வந்து ராதிகா முகத்துக்காக வந்து தான் வாடகை கொடுத்துட்டு கொஞ்ச நாள் இங்கே இருக்க சொன்ன, அவ தான் போயிட்டாவே அப்படின்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து வந்து பாக்கியா இனியாவை கூப்பிட்டு நீ சாப்பிடக்க வந்து அத்தைக்கும் வந்து சாப்பாடை கொண்டே கூடு அப்படின்னு சொல்லியும், பின்னர் வந்து ரெஸ்டாரண்ட்ல போய் பாக்கியா தன்ற வேலையை செய்ய தொடங்குறா. பிறகு வந்து பாக்கியா தன்ற போனை எடுத்து இனியாவுக்கு கோல் எடுக்கிறா. அந்த நேரம் பார்த்து இனியா ஆகாசோட வந்து கதைச்சி கொண்டு இருக்கா. அதனை தொடர்ந்து வந்து கோபி ஈஸ்வரிக்கு சாப்பாடு போட்டு கொடுத்து கொண்டு இருக்கிறார். அப்ப பாக்கியா சொன்னதை பற்றி கதைத்து கொண்டு சாப்பிட்றா. பிறகு வந்து வீட்டுக்கு வந்த பாக்கியா ஏன் போன் எடுக்கலை என்று இனியாவுக்கு பேசி கொண்டிருக்கிறார். பிறகு வந்து கோபி பாக்கியாவிற்காக வந்து டீ போட்டு கொடுக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.